அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.
எஹ்யா அலைஹிஸ்ஸலாம் பார்த்தார். இடுப்பில் இரு புறம் கூஜாக்கள், காலில் மணிகளும் கட்டிக் கொண்டிருந்தான். கூஜாக்களில் என்ன என்று கேட்டார். ஆதமுடைய மக்கள் இறக்கும் பொழுது அந்த கூஜாவில் சொர்க்கத்து தண்ணீர் இருக்கிறது என்று காண்பிப்பேன். அவர்கள் ஈமான் நீங்கிப் போகும் என்றான். இந்த மணிகள் என்ன என்று கேட்டார். அந்த மணியை அசைப்பேன், அவர்கள் ராகம் பாடுவார்கள் என்றான். எந்த நேரத்தில் ஆதமுடைய மக்களை வழிகெடுப்பாய் என்றார். வயிறு நிரம்ப சோறும் தண்ணீருமாக உண்டு குடித்து தாகம் தீர்ந்த நேரத்தில் நான் அவர்களை கலைப்பதற்கு நல்ல சமயம் என்றான். என் ஆத்மாவிற்கு எப்போதாவது தீங்கு விளைவித்திருக்கிறாயா என்று கேட்டார். ஆம் என்றான். எப்போது என்று கேட்டார். ஒரு இரவில் நீர் வழக்கத்துக்கு அதிகமாக உண்டீர். உம்முடைய இபாதத்தை நான் கனமாக்கி வைத்தேன் என்றான். அப்போது யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், இனிமேல் எக்காலமும் நான் அப்படி உண்பதில்லை என்றார். இப்லீஸ் சொன்னான், நானும் மனிதருக்கு இனி எக்காலமும் நல்லுபதேசம் செய்வதில்லை என்றான்.